இனியா எடுத்தது தான் சரியான முடிவு. இந்த ஈஸ்வரி பாட்டியும் கோபியும் கண்டிப்பாக ஜெயிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி திருந்தவே மாட்டாங்க போல். இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு சரியான ஒரு பாடம் வந்து கற்றுத்தரணும். அப்போ தான் வந்து அவங்க அமைதியாக இருப்பாங்க. கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா போனதுக்கப்புறம் ரொம்பவே பரிதாபமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை எப்போதும் போல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கமலா பாட்டி ஈஸ்வரி பாட்டியை வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்பணும்னு நினச்சது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஜெயிலுக்குள்ளேயே அந்த பாட்டி கிடந்திருக்கணும். கஷ்டப்பட்டு போராடி உண்மையை நிரூபித்து பாக்கியா வெளியே கொண்டு வந்ததே தப்பாக போச்சு. அதனால தான் இவ்வளோ ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் செல்வியுமே ரொம்பவே பாவம். ஜஸ்ட்டு செல்வி வந்து இந்த பாட்டியம்மாவுக்கு ஒரு வேலைக்காரியாக மட்டும்தான் கண்ணுக்கு தர்றாங்க போல். சரி, இத்தனை நாள் நம் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நன்றியோட வேலை பார்த்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள ட்ரீட் பண்ணலை பாட்டி. சரி, அவங்க பையன் பண்ண தப்புக்கு நம்ம செல்வி என்ன பண்ணுவாங்க, அவங்கள ரொம்பவே கேவலமாக பேசி அவங்க மனசை வந்து பாட்டியம்மா ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க. செல்வியுமே இந்த மாதிரி அமைதியாக இருக்கிறது தப்பு. அவங்களுமே பார்த்திங்கன்னா எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த கோபி மேலேயும் செழியன் மேலேயும் ஏன் இந்த பாட்டி மேலேயும் கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்களும் பார்த்திங்கன்னா இங்கே இனியாவுக்காகவும் பா பாக்கியாவுக்காகவும் அமைதியாக இருந்துட்டாங்க. இந்த கிழவிக்கு வந்து இனியா வந்து லவ் பண்ணது தப்பாக தெரியலை. ஒரு வேலைக்கார பையனை லவ் பண்ணிட்டா அதுதான் வந்து அவங்களுக்கு ரொம்பவே தப்பாக தெரியுது. எல்லாரும் பக்கத்தில் உள்ளவங்களாம் ரொம்பவே கேவலமாக நினைப்பாங்களாம். கோபி பண்ணது பண்ணதை விடவா இங்கே இனியா பண்ணிட்டாங்க. என்னத்தை சொல்ல, இந்த பாட்டியம்மா ஐயோ செம்ம கடுப்பேற்றுறாங்க. இப்போ இனியாவுமே பாக்கியாவுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நான் அந்த பையன் கூட பேச மாட்டேன், எதுவுமே இது பண்ண மாட்டேன், நான் படிக்கிற வேலையை மட்டும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. இவ்வளோ பிரச்சனை வந்து நடக்கிறதுனால இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. என்னால் எந்த பிரச்சனையும் வராது, இல்லைன்னா நான் இப்படியே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, இதுக்கப்புறமாச்சும் இந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே வந்து விட்டுறலாம்ல. ஆனால் மறுபடியுமே புதுசாக ஒரு பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க பாட்டி. பாட்டியை என்னத்தை தான் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சடனாக பாட்டியம்மா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுக்கு மாப்பிள்ளை வீடை வர சொல்லி பார்க்க விட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாக்கியாவுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு அவ்வளோதான் தூக்கி வாரி போடுறது. பாட்டியம்மா பாட்டியம்மான்னு சொல்லிட்டு தெரிஞ்ச இந்த இனியாவுக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்கும்போது பாட்டியம் பாட்டியை வந்து மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிற வரைக்குமே நம்ம பாக்கியா வெயிட் பண்ணுறாங்க. அவங்க போன மறு செகண்ட் பார்த்தீங்கன்னா பாட்டியை செம்மையாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு, இனியா விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாத முடிவெடுக்காதீங்க, அவள் படிக்கிற பொண்ணு, அவளுக்கு இப்போ என்ன கல்யாணம் அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாட்டியம்மா இருந்துக்கிட்டு நீ அமைதியாரு, நீ வந்து இனியா விஷயத்தில் தலையிடாத, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது நம்ம பாக்கியா வந்து பொறுமையை இழந்துடுறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேசிட்டாங்க பாக்கியா. இப்படி தான் பேசணும் இந்த பாட்டி மாதிரி ஆளுங்கக்கிட்டலாம். பாக்கியாவும் எவ்வளோ தூரம் தான் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த பாட்டி ஆனால் ரொம்பவே பண்ணுறாங்க. நம்ம பாக்கியாவையுமே மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசுகிறாங்க. இப்போ தான் அவங்க பொண்ணு விஷயத்துலேயே இப்படி வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்பவே தப்பு. இப்போ பா அன்னைக்கு ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா செருப்பால் அடித்த மாதிரி தான் பாட்டிக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்தாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா பாட்டி இதெல்லாம் எதையுமே கேட்குற மாதிரி இல்லை, கண்டிப்பாக இனியா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோபிக்குமே ஷாக்காக தான் இருக்குது. ஆனாலுமே இங்கே வந்து இந்த பாக்கியா அப்படிலாம் பேசுகிறத பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இனியா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே வந்து சொல்லிடுறாரு. இதனால் வந்து பாக்கியா அப்படியே செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்க, கண்டிப்பாக வந்து இனியா நிச்சயதார்த்தம் வந்து நடக்கும், யாருமே எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் எல்லாருக்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா ஜாடையாக பாட்டியம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இப்படி கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே இனியா இருந்துக்கிட்டு இப்படியே நம்ம இருந்தோன்னா கண்டிப்பாக பாட்டி சொன்ன மாதிரியே பண்ணிடுவாங்க, பாட்டி எதிர்த்து இங்கே யாருமே வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க, அம்மா கூட அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி என்னைய கட்டாயப்படுத்தி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டியும் எங்கள் அப்பாவும் வந்து எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சரியான முடிவு எடுத்திருக்கிறாங்க இனியா. இனியா எடுத்ததுலேயே இதுதான் பார்த்தீங்கன்னா ச தரமான ஒரு சம்பவம்னே சொல்லலாம். இது வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து ஒரு உருப்படியான விஷயம் இனியா பண்ணதுலேயே. உண்மையாகவே இனியாவை இந்த விஷயத்தில் பாராட்டலாம். ஆனால் பாக்கியா வந்து இப்படியே வந்து எப்படி சொல்ல முட்டாளாகவே இருந்துகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து வரப்போகிறாங்க. பாட்டியுமே வந்து இனியாவை வந்து ரெடி ஆகிட்டு கீழே வர சொல்கிறாங்க. இனியா பார்த்தீங்கன்னா கீழே ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. இங்கே பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக் ஆகுறாங்க. இனியா எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இப்படி அமைதியாக இருக்காளே, ஒரு வேளை அவளும் மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் சந்தேகமாக இருக்குது. ஆனாலுமே வந்து என்ன இனியாவை பார்த்தா எதுவும் சரியில்லாத மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே டவுட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க நினச்ச மாதிரியே எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியோட கோபியுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறாங்க. பாட்டி தான் சரி வயசானவங்க, ஆனால் அந்த கோபிக்கு மண்டையில் அறிவே இல்லை போல், படிக்கிற பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருமே இந்த பாட்டியோட சேர்ந்துக்கிட்டு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ என்ன எல்லாத்துக்கும் காரணம் இந்த இனியா லவ் பண்ணது தான். இது நார்மலாக ஜென்ரலாக நடக்கிற ஒரு விஷயம் தானே. வீட்டில் அவங்க பொண்ணு லவ்வுன்னு ஒன்று பண்ணிட்டாலே கண்டிப்பாக அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினை நினைப்பாங்களா? அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியலட்சுமியுமே பாக்கியலட்சுமியிலுமே இந்த சீன் வருது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டே இனியா கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு தெரியும் இனியா, நீ பாட்டி சொல்கிறத தான் கேட்ப அப்படின்னு சொல்லிட்டு, அவனா உன் விஷயத்தில் வந்து சம்மந்தம் இல்லாமல் யாராச்சும் மூக்க நுழைச்சிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜாடியாக இங்கே பாட்டியை பாக்கியாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இனியா அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இனியா வாசலை வாசலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்போவே கால் பண்ணிட்டோமே, இன்னுமே வரையே காணோம் யாரையும் போ போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாசலை வாசலையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு ஒரே டவுட்டாக இருக்குது, இவ எதுக்கு வெளியே வெளியே ஓயாமல் பார்த்துட்டு இருக்கிறா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. கரெக்டாக இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. யாரோ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வெளியே பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா அவங்கள வரவேற்று உட்காரலாம் வச்சு அவங்களுக்கு டீ காஃபிலாம் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. மற்ற யாரும் மூஞ்சிலையுமே ஈ ஆடலை. ஏன்னா மற்ற யாருக்குமே வந்து இதில் சுத்தமாக விருப்பமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா போலீஸ்க்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே வந்து அவங்க வர மாதிரி தெரியல. இப்போ வந்து தட்டு தாம்பலெல்லாம் மாட்ட போகிறாங்க மாற்ற போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து போலீஸ் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸை பார்த்ததுமே இனியாவுக்கு செம்ம சந்தோஷமாயிடுது. போலீஸ் வந்ததுமே இங்கே யார் ஈஸ்வரி கோபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ நாங்கள் தான், என்னாச்சு, எதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்குறாங்க. உங்கள் மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணு பொண்ணுக்கு வந்து சம்மதம் இல்லாமல் நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறீங்களாம்ல, இது சட்டப்படி தப்பு, இதை வந்து நாங்கள் கைது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் சொல்லுங்கள், அப்படிலாம் வந்து யார் சம்மதம் இல்லாமல் நாங்கள் பண்ணலையே, இந்த தான் என் பேத்தி இனியா இருக்கா, அவள் தான் பொண்ணு, அவகிட்டே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து இனியான்னு உங்கள் பேரில் இருந்து தான் வந்து கம்ப்ளைண்ட் வந்தது, பொண்ணு பொண்ணு தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா சுக்கு நூறாக உடஞ்சிடுறாங்க. இங்கே இனியாவை பார்த்து அப்படியே பார்த்தீங்கன்னா முறைச்ச மணி நிற்கிறாங்க. இங்கே இனியா கிட்டேயுமே வந்து போலீஸ் விசாரிக்கிறாங்க. நீங்கள் தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, விருப்பமே இல்லாமல் என்னை கட்டாயப்படுத்தி தான் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே என் பாட்டியும் எங்கள் டாடியும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே இனியா வந்து போட்டு விட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அந்த இடத்த விட்டு வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, எங்களை மன்னிச்சிடுங்க, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, எங்களுக்கு பொண்ணுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு தான் வந்து சொன்னாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு இனியாவை பிடிச்சி திட்டுறாங்க. எதுக்குடி இப்படி ஒரு காரியத்தை பண்ண, ஆ நீலாம் திருந்தவே மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இப்போ தான் இனியா வந்து கரெக்டான முடிவு எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு நான் வந்து பெருமைப்படணும், உண்மையாகவே இனியா இதுதான் சூப்பர் தைரியமான பொண்ணுன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்ட, அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஈஸ்வரி பாட்டி விஷயத்தில் நம்ம பாக்கியா தலையிடவே இல்லை, அவங்க பண்ணது தப்பு, அதுக்கான தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா அமைதியாகவே இருந்துடணும். எப்போதும் போல் இந்த ஈஸ்வரி பாட்டியை காப்பாற்றணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா களத்தில் இந்த பாக்கியா இனியும் வந்து இறங்கக்கூடாது. ரொம்ப பண்ணிட்டாங்க இந்த ஈஸ்வரி பாட்டி. இவங்களும் இவங்களோட பையனும் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிறதா வந்து ரொம்பவே சரி. இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.